பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு பெயிண்டிங் இருக்குது. அந்த பெயிண்டிங்கை தாண்டி நம்ம ஃபஸ்ட்டு லெஃப்டில் போயிட்டு என்னென்ன இருக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி இந்த போகிற வழியில் இந்த வரவேற்பறை நடுவில் பார்த்திங்கன்னா இந்த ஒரு அருமையான போர் வீரனோட ஒரு சிலை இருக்குது பாருங்கள். ரொம்ப இரும்பு சிலை, ரொம்ப அழகாக இருக்குது. அதை தாண்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாராணி ரூம் வருது. மகாராணி ரூமில் வந்து பெரிய ரூமு, நான் இன்னொரு வீடியோவில் பார்த்தேன், நான் எடுக்க முடியல என்னால். ரொம்ப பெரிய ரூமு, உள்ளார வந்து பாத் டப்பெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கு எதிர்த்த மாதிரி பார்த்திங்கன்னா ராஜாவோட சாப்பாடு அறை. அதை வந்து இப்போ கஸ்டமருக்கு நம்மளே கூட உட்காந்து போய் ஏதாவது சாப்பிட்ணுன்னா சாப்பிட்லாங்க இப்போது. ஆனால் என்ன கொஞ்சம் விலை ஜாஸ்தி. இது வந்து ராஜகுமாரியோட ரூமு. ராஜகுமாரிங்க ரூம் கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ரூம் இருக்குது, பில்லியர்ட்ஸ் ரூமெல்லாம் இருக்குது. பணக்காரங்க விளையாடுற விளையாட்டு அதெல்லாம் நம்ம அந்த பக்கம் போக முடியாது, ஏன்னா நம்மளுக்கு தடை இருக்குது. ஏன்னா வந்து.